டிஎம்கே வந்து ஒரு எப்பவுமே டைவர்ஷன் பாலிடிக்ஸ் தான். அவங்க வந்து இந்த இப்போ இதே மாதிரி ஒரு ஸ்டாண்டை Anna University விஷயத்துக்கு எடுக்க முடியாது. அவங்களோட முக்கியமான மினிஸ்டர் பேர்லாம் அடிபட்டுரும் அதில். அப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னா, அப்போ வேற ஒரு பிரச்சனை இதே மாதிரி ஒரு பிரச்சனை பழைய பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை தூசி தட்டி எடுத்து அதில் என்ன செய்ய முடியும்னு பார்த்துட்டு இவங்க பண்ண பிரச்சனை ஒன்றுமே இல்லை, அதுதான் பெருசு. அதுக்கப்புறம் வந்து தலித் அல்லாத அமைப்புன்னு ஒன்று உருவாக்கி அங்கே தான் அந்த செப்பரேஷன் வர ஆரம்பிக்குது. இன்னைக்கு மறுபடியும் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. அது நடக்காது, அது பாசிபிள் கிடையாது. மக்களும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. தன் ஜாதி தான் சிறந்ததுன்னு நினைக்கிறவங்க என்னைக்குமே சமூகத்துக்கே ஆபத்து. அந்த கட்சியா அந்த ஸ்டாண்டு கூட எடுக்க முடியலையா, இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா கட்சியா கூட அந்த ஸ்டாண்ட் எடுக்க முடியலையான்றது ஒண்ணு. இன்னொன்னு, அரசாங்கத்தால போய் ஃபைல் பண்ணியிருக்க முடியுமா முடியாதான்றது கேள்வி. நீங்க அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரல, வெளியே வந்து விளம்பரம் பண்ணீங்களே தவிர இம்பார்ட்டன்ஸ் தரலன்றது தான் அங்க வெளியே வந்த விஷயம். பேருக்கு சொல்லலாம் நலத்திட்டங்கள்லாம் கொடுக்குறேன், ஏன் அது இங்கிருந்தே பட்டன் தட்டி தானே எல்லாத்தையுமே செய்றாரு. அதுக்கு மட்டும் ஏன் நேரில் போகணும்னா கோடை காலம் என்ஜாய் பண்றாரு, கூட சேர்ந்து நாலு வேலை இருக்குன்ற மாதிரி பண்ணிட்டு என்ஜாய் பண்ணுறாரு. அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல இந்த Political பார்ட்டிக்கு என்னென்ன மாதிரி ஒரு அப்கிரேடிங் வரும்ன்றது தனி, ஆட்சி அமைக்கிறது தனி. ஆட்சிக்கும் கட்சிக்கும் ஆக்சுவலாக சம்மந்தம் இருக்கக்கூடாது, ஓகேங்களா? இருந்தா அது வந்து ஊழலுக்கு தான் போய் வழிவகுக்கும்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழ்நாடு இளைஞர் கட்சியோட பொதுச் செயலாளர் லோகேஷ் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். சூப்பராக இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ சுப்ரீம் கோர்ட்ல வக்ஃப் போர்டுக்கான பில்லை பத்தின டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்கு. இந்த இந்த நிலைமையில டிவிகே சார்பா வந்து இந்த கேஸ்க்கு எங்களுக்கும் ஒரு முக்கியமான பங்கு அப்படின்னு பேசியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதில் நிறைய ஃபால்ஸ் News டிஎம்கேவால் பரப்பப்பட்டது. அது இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த விஷயம் பண்ணது.
அந்த Pressmeet.
அதாவது Pressmeet, Nirmal சார் கொடுத்த Pressmeet இருக்கட்டும், இல்லை விஜய் அண்ணா அதுக்கு முன்னாடி நாள் கொடுத்த அறிக்கையாக இருக்கட்டும். அவர் வந்து மறுபடியும் ரீஹியரிங் வரதுக்கு முன்னாடி நாள் அறிக்கை கொடுத்தாரு. ஹியரிங் வந்த அன்னைக்கு வந்து நிர்மல் அவர் Pressmeet கொடுத்தார். இல்லை, முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, டிஎம்கே என்ன அஜெண்டா செட் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா, இவங்க நான் டிவிகேக்கும் அங்கே நடந்த கேஸ்க்கும் சம்மந்தமே இல்லைன்ற மாதிரி ஒரு அஜெண்டா செட் பண்ணாங்க. பட் உண்மை என்னென்னா, டிஎம்கேக்கும் அவங்களுக்கு தான் சம்மந்தமே இல்லை அந்த கேஸ்க்கு. ஆ ராசா வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு, வில்சன் ஃபைல் பண்ணியிருக்காரு அப்படின்னா அவங்க வந்து கட்சியில் இருக்க ஒரு ஒரு பார்ட், ஓகே, கட்சியில் இருக்க ஒரு பர்சன், கட்சியாக கூட அவங்க ஃபைல் பண்ணலை. இது மொதல் விஷயம். ரெண்டாவது, தமிழக அரசாக வந்து இது கொள்கை முடிவாக எடுக்கலை. ஒரு கொள்கை முடிவாக வந்து நீங்கள் சட்டமன்றத்தில் தீர்மானம் ஏற்றுறீங்க. தீர்மானம் ஏற்றுனா அப்போது அது கொள்கை அரசாங்கத்தோட கொள்கைன்னு தான் அர்த்தம். அந்த தீர்மானத்தை நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கொண்டு போய் நிப்பாட்டி இதை பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஒன் ஆஃப் the பெட்டிஷனராக கூட ஆகலை. ஸோ டிஎம்கேவோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வெளி வேஷ நாடகம் போகிறதுக்காக மட்டும்தான் அது செய்கிற மாதிரி தோணுது. இல்லை டிவிகேவோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு பார்த்தா we fight it. நம்ம வந்து ஒரு ஒன் ஆஃப் the பெட்டிஷனராக ஸ்டார்டிங் உள்ளே போனோம். அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஜட்ஜஸ் என்ன சொன்னாங்க, இவ்வளோ பேர் வேண்டாம், ஒரு அஞ்சு பேர் மட்டும் வாதாடுங்கன்னு சொல்லும்போது அது அஞ்சு பேரில் இருக்க ஒருத்தர் அபிஷேக் மனு வந்து என்ன சொன்னார், அவர் வந்து ஆல்ரெடி ஒருத்தருக்கு வாதாடுறாரு, நம்மளோட கே ரெப்ரஸன்டேட்டிவ் அவர் தான். ஸோ ரெண்டு பேருக்கு அவர் ரெப்ரசென்ட் பண்ணார். அதை வந்து ம டிஎம்கே தெளிவாக மறைக்க ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. பட் உண்மை என்னன்றது வெளியே வந்து தான் ஆகணும் என்னைக்கா இருந்தாலும். இப்போ இதில் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம அது அதுக்கு போராடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு இது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து மறு இதுக்காக போனாங்க, பெட்டிஷன் ட்ரை பண்ணாங்க. அப்பையும் வந்து நம்ம ச செகண்ட் டைம் ஒரு சிக்ஸ் டு செவன் பீப்புள் தான் ஃபைல் பண்ணும்போது அதுலேயும் டிவிகே இருந்தாங்க, அதில் டிஎம்கே இல்லை.
அதான் சார், இந்த இடத்துல ஆர் ராசான்னு சொல்றீங்க. ஆர் ராசா ஒரு தனி நபர் இருக்கலாம். ஆனா அவர் வந்து திமுக கட்சியோட ஒரு பொதுச் செயலாளர். அவர் பொதுச் செயலாளர் இருக்கும்போது டிஎம்கேவோட ஸ்டாண்ட் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, அது அங்கே தான் நம்ம பாயிண்ட். நம்ம வந்து இதை அப்படியே ஒதுக்கிடுறோம், அதோட இம்பார்ட்டன்ஸ் எவ்வளோ கொடுக்குறாங்கன்ட்டு. நம்ம வந்து இஸ்லாமியர்களோட ஒன்றிணைப்போம் ஒன்றிணைப்போம் அவங்களோட பாதுகாவலனே டிஎம்கே தான், அவங்கள டிஎம்கே விட்டால் வேற எங்கேயுமே அவங்களுக்கு இது கிடையாது, பாதுகாப்பு கிடையாதுன்ற மாதிரிலாம் வெளியே பேசிட்டு ஒரு கட்சியாக கூட ரெப்ரசன்ட் பண்ண முடியல.
சார் கட்சியோட ஒரு சம்மதம் ஸோ ஒரு கட்சியோட சம்மந்தம் இல்லாம அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் வந்து கேஸ் போட்டிருக்காருன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
சம்மந்தம் இல்லாமல் இல்லைங்க ஜி, நம்ம ரொம்ப சிறுமைப்படுத்துகிற மாதிரி இருக்கு. நான் என்ன சொல்கிறேன், அவங்க செஞ்சுட்டாங்க அதனால வந்து டிஎம்கே செய்ய வேணுன்ற அவசியம் கிடையாது. ஏன் நான் என்ன கேட்குறேன், டிஎம்கே ஒரு கட்சியாக போட்டிருக்க முடியுமா முடியாதா? அவங்களால அந்த ஸ்டாண்ட் அந்த கட்சியாக அந்த ஸ்டாண்டு கூட எடுக்க முடியலையா? இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக கட்சியாக கூட அந்த ஸ்டாண்ட் எடுக்க முடியலையான்றது ஒன்று. இன்னொன்று, அரசாங்கத்தால் போய் ஃபைல் பண்ணியிருக்க முடியுமா முடியாதான்றது கேள்வி. நீங்கள் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரலை, வெளியே வந்து விளம்பரம் பண்ணீங்களே தவிர இம்பார்ட்டன்ஸ் தரலன்றது தான் அங்கே வெளியே வந்த விஷயம். அதை மறைக்கிறதுக்காக டிவி கேட்க அதுக்கும் சம்மதம் இல்லைன்ட்டு ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டாங்க. அது இல்லை அப்படின்றதுக்காக தான் அந்த விஜயனோட அறிக்கையாக இருக்கட்டும், இல்லை நிர்மல் சாரோட ப்ரெஸ் மீட்டாக இருக்கட்டும், நமக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சு டிஎம்கே எப்படி ஒரு நாடகம் போட்டுட்டு இருக்கு அப்படின்ட்டு. இதில் பாயிண்ட் என்னென்னா வந்து ஃபர்ஸ்ட் டே ரிசல்ட் வந்த அன்றைக்கே வந்து இதை தமிழ்நாடு ஃபுல்லாக பேனர் அடிச்சு ஒட்டி பெரிய டிஎம்கே அப்படி தான் செய்வாங்க, அந்த மாதிரிலாம் செய்யலை. அது ஏன் செய்யலை அப்படின்னா அதுதான் விஜயனோட ஸ்டைல். அவர் வந்து சட்டிலாக இருக்கணும் அப்படின்னு பார்க்குறாரு. நம்மளை நமக்கு ஒரு வெற்றி கிடைச்சிருந்தாலும் அந்த வெற்றியை கொண்டாடணும், அப்படி மகுடம் சூடி கொண்டாடணுன்ற அவசியம் கிடையாதுன்னு நினைக்கிறார். ஆனால் அதுவே வெற்றி உங்களுக்கு சொந்தமே கிடையாதுன்ற மாதிரி ஒரு பொய் பிரச்சாரம் நடக்கும்போது தான் இந்த விஷயம் வருது. இதை வெளியே சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் அமையுது. அன்னைக்கு ஆதவ் ஸ்டேஜில் சொன்னதும் இதனால தான். அந்த பொய் பிரச்சாரம் கட்டவிழ்த்து விட்டனால அதை வந்து சொன்னார். அது அப்பயும் அது ரெஜிஸ்டர் ஆகலை. அதனால வந்து மறுபடியும் ரீஹியரிங் வரும்போது அதை ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா ஒரு ஆறு பேரில் டிவிக்கே ஒன்று, அங்கே டிஎம்கே எங்கே போச்சு, ஆர் அரசு எங்கே போனார், தமிழ்நாடு அரசு எங்கே போச்சு? அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அப்போஸ் பண்ணுது இதை நீங்கள் ரீகன்சிடர் பண்ணணுன்ட்டு, இல்லை த அப்படின்னு சொல்லிட்டு மறு மறுஃபைல் பண்ணுறதுக்கு கூட டிஎம்கேவோ ஆர்எஸ்ஓ காணுமே. அப்போ அவங்களோட இம்பார்ட்டன்ஸ், அவங்க எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் தராங்கன்னு இருக்கு இல்லையா? இதுலேருந்தே அவங்க நாடகம் வெளியே தெரியுது. வெளியே சொல்லிக்கலாம் இஸ்லாமியர்களுக்கு வந்து டிஎம்கே தான் காரணம், இஸ்லாமியர்களுக்கு தெரியும்.
இப்போ இன்னைக்கு டேட்டுக்கு யார் அவங்களுக்கு உண்மையிலே உதவி பண்ணுவாங்க, இனி வர காலத்துக்கும் யார் உதவி பண்ண, யார் வந்து அரணா இருக்க, வெறும் இது அவங்களோட பாதுகாப்புன்றது மட்டும் கிடையாது. ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. சும்மா பாதுகாப்பு தரோம் பாதுகாப்பு தரோம் அரணா இருக்கும் அரணா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு மட்டத்திலேயே அவங்க சிறுபான்மைன்ற ஒரு தன்மையிலேயே வச்சு ஓட்டுக்காக மட்டும் அரசியல் பண்ணணுன்றது என்ன கிடையாது. விஜயன அரசியல் வேறு. அவர் அதை அதை அதையும் தாண்டி அந்த பாதுகாப்பு இந்த மாதிரி விஷயங்களையும் தாண்டி எல்லாருமே ஒன்றுன்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நிற்கிறார் அவர். இதில் தனியாக பார்க்கணும், பிரித்து பார்க்கவே கூடாதுன்றது தான் அவரோட எண்ணம். அது அதை நோக்கி தான் போயிட்டுருக்கும்.
சரி, இப்போ அடுத்ததாக பார்க்கும்போது வன்னியர் வன்னியர் சங்கம் சார்பாகவும் இல்லை பாமக சார்பாகவும் ஒரு முக்கியமான மாநாடு நடத்துனாங்க. அந்த மாநாட்டில் பேசும்போது அன்புமணி என்ன சொன்னார்னா, இப்போ வந்து அந்த தொண்டர்கள்லாம் வந்து ஒரு நடிகரை நோக்கி போகிறாங்க அப்படின்னும் போது இங்கே வந்து அரசியல் வந்து நடிகராக வரப்போகிற விஜய் நோக்கி தான் அந்த கொஸ்டின் வைக்கிறாருன்னு பார்க்கலாமா?
ஒருவேளை அவர் வீட்டில் இருக்கவங்க பார்த்து சொல்கிறாங்களோன்னு டவுட்டாக இருக்குது. ஏன்னா அவங்க ப்ரொடியூஸ்லாம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். படம் ப்ரொடியூஸ் பண்ண அது அவங்க கட்சி யாராவது வராங்கன்னு நினைக்கிறேன். அதனால் மேபி கூட அவர் சொல்லியிருக்கலாம். இல்லை இந்த பக்கம் விஜயனா தான் சொன்னார் நம்ம சொல்லிக்கிட்டா அப்போ பயப்படுறாங்கன்னு அர்த்தம். ஓட் பேங்க் பிரிய போகுதுன்றது அவங்களோட ஓட் பேங்க்கில் விஜயனா ஷேர் இருக்குன்றது அவங்களுக்கு தெரிய வந்துடுச்சுன்றது உண்மை. சாதாரணமாகவே வந்து மொத்த வன்னியர்களும் அவங்களுக்கு பாமகக்கு என்றைக்குமே ஓட்டு போகிறதில்ல. அவங்க ஹையஸ்ட் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து அவங்க பீக்கில் நமக்கு அந்த
மாற்றம் முன்னேற்றம்
மாற்றம் முன்னேற்றம் மேங்கோமணி அன்புமணின்னு சொல்லும் போது கூட வந்து ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு தான் அதிகபட்சம் வந்தது. ஆனால் அவங்க வன்னியர்கள் வந்து பத்து பர்சன்டேஜ் இருக்கிற மாதிரி ஒரு சென்சஸ் இருக்குதா அவங்க சொல்கிறாங்க. அது டேட்டா எடுத்தால் தான் தெரியும் நமக்கு. பட் அந்த டென் பர்சன்டேஜ் கூட ஃபுல்லாக கன்வெர்ட் ஆகலன்றது தான் பாயிண்ட். இன்றைக்கி விஜயனா வரும்போது இன்னும் அந்த பர்சன்டேஜில் அடிபட்டுருமேன்ற பயத்தில் அது வெளிப்படுது. அதுலேயே டிஸ்பியூட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவர் வந்து என்ன சிஎம் ஆக்குங்கன்னு சொல்கிறாரு, எந்த உலகத்தில் வாழறாருன்னு தெரியல. அவங்க அப்பா என்ன சொல்கிறார், டிஎம்கே ஃபேவரபுளாக பேசுகிறார். இவர் பையன் வந்து சின்னவர் வந்து டிஎம்கே திட்டுறாரு. ரெண்டு பேரும் இப்போ பிரச்சனை என்னென்னா யார் பவர் சென்டர் அப்படின்றது தான் அவங்களுக்குள்ள மெயின் ப்ராப்ளமாக தெரியுது. என்னதான் வந்து மாவட்ட செயலர்கள்லாம் வந்து அன்புமணியோட ஃபேவரில் இருந்தாலுமே இப்போ நம்ம ரீசெண்டாக பார்த்தா கூட மாவட்ட செயலர் நேற்று நடந்த விஷயத்தில் நிறைய பேர் போகலை அப்படின்னு ஒரு நைன்டி பர்சன்ட் பீப்புள் போகலைன்னு. ஆனாலும் அந்த கட்சியை உருவாக்குனது ராமதாஸ் அப்படின்ற ஒரு டாக்டர் ராமதாஸ். அவர் நிறைய விஷயங்கள் முப்பது வருஷமாக நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கார். அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது வந்து சிறுபான்மையர்களுக்காக தான் முக்கியமாக நிறைய விஷயங்கள் போராடினார். தலித் அப்படின்ற தலித் சமூகம் அப்படின்லாம் சொன்னார். ஆனால் அதே அவங்க டூ தௌசண்ட் லெவனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டாண்ட்ஸே மாறுச்சு. டூ தௌசண்ட் லெவனில் நின்றாங்க, டிஎம் விசிகாவும் இவங்க ஒன்றாவே நின்றாங்க.
விசி
அதுக்கப்புறம் வந்து தலித் அல்லாத அமைப்புன்னு ஒன்று உருவாக்கி அங்கே தான் அந்த செப்பரேஷன் வர ஆரம்பிக்குது. இன்றைக்கி மறுபடியும் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. அது நடக்காது, அது பாசிபிள் கிடையாது. மக்களும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. இவர் இவரோட பாயிண்ட் என்னென்னா, நான் என் கட்சி என் க என் டெசிஷன் தான் ஃபைனலாக இருக்கணுன்றது. அன்புமணி இது வந்து நான் பத்து வருஷமாக நான் தான் பார்த்துட்டு இருக்கேன், இன்றைக்கி நான் கட்சியை டேக் ஓவர் பண்ணிக்கிட்டேன், என்ன என் முடிவு எடுக்க விடுங்கன்றது. இதில் வந்து யார் பெரியவங்க யார் சின்னவன்றதோட அரசியல்ல என்ன முக்கியன்றது பார்க்கணும். அவங்களோட தாட் ப்ராசஸ் எப்பவுமே வந்து பவர் ட்ரிவனா இருக்கிற மாதிரி இருந்ததை வந்து இன்னைக்கு காலப்போக்கில் மாறி போச்சு. டெசிஷன் அவங்க எடுக்கிற டெசிஷன் இப்போ லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அதிமுகவோட போயிருந்தாங்க அப்படின்னா மேபி அவங்களோட சீட்டு ஜெயிக்கிற விதமே வே வேற வந்திருக்கும் வேற வந்திருக்கும்.
வேற ம-
எடுக்கிற டெசிஷன்ஸ் தான் தப்பாக முடிகிறப்போ வந்து அப்போ அவங்களே ரீகன்சிடர் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது.
இப்போ மேடையில் பேசும்போது அன்புமணி என்ன சொல்றாருன்னா, நாங்கள் கார்ல் மார்க்ஸை ஃபாலோ பண்றோம், அம்பேத்கரை ஃபாலோ பண்றோம், பெரியாரை ஃபாலோ பண்றோம்னு சொல்றாரு. அதே மேடையில் அவர் என்ன சொல்றாரு, நாங்க வந்து நெருப்புலேருந்து வந்தவங்க, நாங்க வந்து இங்கேருந்து வந்தவங்க, நாங்க வந்து அஹ், இனத்துல இப்படி பெரியவங்க அப்படின்னு சொல்றாரு. இதை அந்த இளைஞர்கள் எப்படி எடுத்துப்பாங்க?
அது என்னன்னா வந்து அந்த இதை மாநாடு வந்து ஆரம்பி இது பண்ண ஆர்கனைஸ் பண்ணும்போது என்ன பிளான்னா நிறைய சமூகத்து பீப்புளையும் உள்ளே கொண்டு வரணுன்றது தான் பிளானாக இருந்தது. அது ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அதுக்கான ப்ரிப்பேர் பண்ண ஸ்பீச்சும் ப்ரிப்பேர் பண்ணதாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை பேசிட்டார் அவர். அவ்வளோதான் விஷயம். இதில் வந்து லைக் என்ன சொல்கிறது, ஒரு சுயப்பெருமை தற்பெருமை இருக்கிற அந்த ஜாதி அரசியல் வந்து என்றைக்குமே வந்து it will not go for a long run. அதாவது தன்னோட ஜாதி வந்து ஜாதி என்னன்றது தனக்கு தனக்கு தெரிஞ்சால் போதும் அந்த லெவலில் இருக்கவங்க பிரச்சனை கிடையாது. தன் ஜாதி தான் சிறந்ததுன்னு நினைக்கிறவங்க என்றைக்குமே சமூகத்துக்கே ஆபத்து. அது சமூகத்துக்கே ஆபத்து. த தன் தன் ஜாதி தனக்கு அப்படின்றதோட இருந்துட்டா பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? நம்ம பெரியாரோட ஸ்டாண்டு போய் ஜாதியே வேண்டாம் மதமே வேணான்ற எக்ஸ்ட்ரீம் போலனாலும் அவங்கவுங்க ஜாதி அவங்களுக்கூட இருந்துட்டாலே அது ப்ராப்ளம் இருக்காது. தன் ஜாதி தான் பெருசு, மற்ற அப்போ தன் ஜாதி தான் பெருசுன்னு சொல்லும் போது என்ன ஆகுது, இன்டெரக்டாக மற்ற ஜாதியெல்லாம் சின்னதுன்றதை அவங்க இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. அது அதையும் சொல்லிட்டு அம்பேத்கரை வந்து உள்ளே கொண்டு வந்தால் எப்படி கோவம் வருமா வராதா? ஓகேங்களா? அது அவங்க நிலையே இல்லை அப்படின்றது தான். கருத்தியெல்லாம் அவங்க ஸ்ட்ராங்காக இல்லை. அதே சமயம் எடுக்கிற டெசிஷன்ஸ் கூட்டணி விஷயங்களாக இருக்கட்டும், எடுக்கிற டெசிஷன்ஸும் ஸ்ட்ராங்காக இல்லை. தே லேக்ட் it. அந்த பவர் ட்ரிவன் அரசியல் வந்து அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த அந்த ஸ்டாண்ட் அந்த ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு தோணுது. அதை தாண்டி இருந்தாலும் they they need to survive. அந்த அவங்க கிட்ட ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அந்த ஓட் பேங்கை காப்பாற்றிக்கணுன்ட்டு they are doing something they but அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு கேட்டால் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. இந்த இந்த மீட்டிங் நடந்து அப்படியே பெரிய லெவலில் சேஞ்சஸ் வரும், இவங்களோட ஓட் ஷேர் வந்து ரீட்டைன் பண்ணியிருக்காங்க, ம பேர வலிமையில இன்க்ரீஸ் பண்ணலான்னு தான் ட்ரை பண்ணாங்க. பட் அப்பா மகனோட சண்டையில் அதுவே நிற்று போச்சு. இவங்க பேசின மற்ற கருத்துக்கள் எல்லாமே வந்து பெருசாக பார்க்கல. இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை தான் வந்து பெருசாக வெளியே போகுது.
சரி, இப்போ வந்து அவங்க வந்து ஒரு அரசியல் பேசுறாங்கல்ல, இப்போ வந்து அது வந்து பிற்போக்கான அரசியலா இருக்கு அப்படின்ற விமர்சனம் இருக்கு. அப்படி இருந்தாலுமே இவ்வளோ அஹ், சமூக நீதி வந்து பேசுற ஒரு மண்ணில் ஏன் அந்த மாதிரி பிற்போக்கு அரசியலை பேசி தான் அவங்களோட ஓட் ஷேரை ப்ரூவ் பண்ற இடத்துல இருக்காங்களா?
அவங்க அத்தனை வருஷமா அப்படி தான் பழகிட்டாங்க. அவங்களுக்கு வந்து வெளியாளுங்க யாரும் ஓட்டு போடலன்னு தெரிஞ்சு போச்சு. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் தனியாக நிற்கும் போதே தெரிஞ்சு போச்சு அவங்க ஓட் பேங்க். இத்தனைக்கும் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்தாலும் அவங்க நார்த் மறுபடியும் நார்த்தில் தான் அவங்க ஓட்டு அதிகமாக வந்துச்சு. சவுத்துலலாம் பெருசாக ஓட்டு என்னதான் வந்தது, ரொம்ப சொற்ப ஓட்டு, அது ரொம்ப சொற்பம். அது தெரிஞ்சு போச்சு. ஸோ இங்கே தான் நம்மளோட அரசியல் இருக்குது, நமக்கு ஓட்டு போடுறது இவங்க தான், இவங்களுக்காக தான் அரசியல் பண்ணணும் அப்படின்றனால நீங்கள் இந்த வாட்டி நடந்த மாநாடு இப்படி இருந்தது. ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி டூ தௌசண்ட் ஃபோர்டீன் நினைக்கிறேன், அப்போ நடந்ததில் வந்து வேற மாதிரி எழுச்சியெலாம் நடந்தது. அந்த எழுச்சி வந்து இப்போ கொண்டு வர முடியல. ஏன்னா மக்களே வந்து படிக்க ஆரம்பிக்கும் போதே Will they'll go next step. மக்களுக்கு வந்து இப்போ படிப்பறிவு கம்மியாக இருக்கும்போது மேபி இந்த ஜாதி பெருமைலாம் பெருசாக இருக்கலாம். சொந்தமாக அவங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாலே அது ஆட்டோமேட்டிக்காக வந்து அது வீட்டோட சரி, நாடு வேற வீடு வேறன்னு தெளிவாக இருக்கிறாங்க. அது பலிக்காது.
சார், இப்போ வந்து தமிழக அரசியல் வந்து யாருக்கு கிரெடிட் அப்படின்றது தான் சண்டை போட்டுருக்கு. இப்போ பொள்ளாச்சி கேஸ்ல ஒரு முக்கியமான தீர்ப்பு வந்திருக்கு. இதுக்கு கிரெடிட்டுக்கு வந்து எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவும், இல்லை இந்த கேஸை நடத்துனது நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் சண்டை போட்டுருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க டிவிகே சார்பா?
ஆக்சுவலாக கிரெடிட் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் அவங்க வீட்டாருக்கு தான் போய் சேரணும். ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு கேஸில் தைரியமாக முன்னாடி வந்து அதை கேஸாக ஃபைல் பண்ணி அதுக்கு இத்தனை வருஷம் நின்று போராடி அந்த ரிசல்ட் வந்திருக்கு இல்லையா, அவங்களுக்கு தான் அந்த கிரெடிட் போகணும். சொல்லலாம். அது இதில் இவங்க ஏடிஎம்கே பீரியடில் வந்து லோக்கலில் இருந்த அரசியல்வாதிகளோட இன்ஃப்ளூயன்ஸ், லோக்கல்வாதி அரசியல்வாதி பசங்க இருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தது. அது பிரச்சனை பூதாகாரமாகும் போது என்ன பண்ணாங்க, போலீஸே கண்ட்ரோலில் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. சிபிஐக்கு எடப்பாடியார் மாற்றினார். அவரோட அது ஒரு பெரிய மூவ் தான் அது. எல்லாரும் என்ன நினச்சாங்க, சிபிஐ போனால் அது அப்படியே ஸ்டாப் ஆகிடும் அப்படின்னு நினச்சாங்க. அதே மாதிரி தான் ஆச்சு. ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ மறுபடியும் ரீஓப்பன் பண்ணி அது நடந்தது. ஆனால் அது பாராட்ட வேண்டிய விஷயம். சி சிபிஐக்கு இது ஒரு பெரிய விக்ட்ரி. சிபிஐ வந்து கேஸ் எடுத்தால் அது முடிக்கவே முடிக்காதுன்னு ஒரு ஒரு பிம்பத்தை வந்து உடச்சிருக்காங்க இந்த விஷயத்தில். டிஎம்கே வந்து ஒரு எப்போவுமே டைவர்ஷன் பாலிடிக்ஸ் தான். அவங்க வந்து இந்த இப்போ இதே மாதிரி ஒரு ஸ்டாண்டை Anna University விஷயத்துக்கு எடுக்க முடியாது. அவங்களோட முக்கியமான மினிஸ்டர் பேர்லாம் அடிபட்டுரும் அதில். அது பேரை கூட இப்போ நான் சொல்லலாம், சொல்கிறது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் வந்து அவங்க என்ன மாதிரி ஒரு அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பேரை ஒருத்தவங்க சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பயத்தை கிரியேட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் அவங்க அரசியல்.
சார், அதான் சார், இந்த மாதிரி ஒரு கேஸ்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா, அப்போ வந்து அரசாங்கம் வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ என்ன பண்றாங்கன்னா, யார் யாரெல்லாம் விக்டிமோ அவங்களுக்கு வந்து அதிகமான பணம் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது பணம் வந்து நிவாரணம் கொடுக்குறதுங்க தப்புன்னு சொல்றேன். இப்போ வந்து அதிமுக பீரியட்ல நடந்த கேஸ்க்கு வந்து நிவாரணத்தை கொடுத்து இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அதிமுக நடந்த பிரச்சனையை நம்மளுக்கான ஒரு பிரச்சனையா எடுத்து அரசியல் பண்றாங்களா, இதை எப்படி பாக்குறீங்க டிவிக்கு?
எனக்கு என் இது வந்து டி தாயிக்காவாக நான் சொல்கிறேன். இது இது மறுபடியும் இது ஒரு டைவர்ஷன் பாலிடிக்ஸ், பழி போடுற பாலிடிக்ஸ். அவங்க ஆட்சி செய்யும் போது இருக்கிற பிரச்சனைகளை வந்து மறைக்கிறதுக்காக அப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னா அப்போ வேற ஒரு பிரச்சனை, இதே மாதிரி ஒரு பிரச்சனை, பழைய பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை தூசி தட்டி எடுத்து அதில் என்ன செய்ய முடியும்னு பார்த்துட்டு இவங்க பண்ண பிரச்சனை ஒன்றுமே இல்லை, அதுதான் பெருசு அப்படின்னு காட்டி அதை மடை மாற்றி விடுறது ஒன்று. ரெண்டாவது, இப்படி இவங்க இதில் நடக்கிற பிரச்சனை நீங்கள் சொன்ன மாதிரி கள்ளக்குறிச்சி இன்சிடெண்ட்டாக கூட இருக்கட்டும், யாருமே பேசக்கூடாது, பெரிய லெவலில் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்ட்டு எல்லாருக்கும் பத்து லட்சம் பத்து லட்சம் பணம் கொடுக்கும். இப்போ சாராயம் குடிச்சு சத்தா பத்து லட்சம், ஓகேங்களா? அப் அப்படிதான் வந்து கவர்மெண்ட் சொல்லுது. அது இந்த எப்படி நடந்தது அந்த இன்சிடென்ட் நம்ம எல்லாரும் மறந்துட்டோம். ஒரு ஒரு டெத்தில் சாராயம் கொடுக்கப்படுது, அந்த அதில் டெத்துக்கு வந்தவங்க இந்த சாராயம் குடிச்சு இறந்தாங்க. ஆனால் அந்த டெத்து யாருது அப்படின்னு பார்த்தா அந்த டெத்தே வந்து ஒரு சாராயம் குடிச்சனால தான் அந்த டெத்தே நடந்திருக்கு. அதை மறந்துடுறோம் எல்லாருமே. அதை மறந்துட்டு அதுக்கப்புறம் அந்த டெத்தில் வந்தவங்களுக்கு சாராயம் கொடுத்தா அந்த பிரச்சனை நடந்தது, அது மட்டும் தான் நம்ம ஹைலைட்டாக தெரியுது. இதுதான் வந்து அந்த அவங்க பண்ணுற பாலிடிக்ஸ்.
பிரச்சனைகள் எல்லாம் வந்து எ- எதை மறைக்கணும், எதை வெளியே கொண்டு வரணும், இதை மேக்ஸிமம் அவங்க அதை டேக்கிள் பண்ணுவாங்க. இன்னைக்கு அந்த பிரச்சனை பற்றி எதுவுமே கிடையாது, தெரியல. என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன ஃபாலோ அப் இருக்கு, அதில் அரெஸ்ட் ஆனவங்க இன்னைக்கு நிலைமை என்ன அப்படின்றதெல்லாம் எதுவுமே தெரியல. இது பியூர்லி வந்து டைவர்ஷன் டாக்டிக்ஸ் தான். பணம் கொடுத்தா வந்து மக்கள் வந்து அமைதியாக போயிடுவாங்கன்னா மறக்க மாட்டாங்க. அந்த பிரச்சனை நடந்தவங்கன்னா அந்த நேரத்தில் ஒரு நிவாரணமாக இருக்கும் அது. நான் அதை கொடுக்க வேணாம்னு சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து அதை டைவர்ட் பண்ணுறதுக்கான செய்கிற விஷயங்கள் அது எல்லாமே நீத்து போக வைக்கிறதுக்காக தான் செய்கிற விஷயம். ஆனால் மக்கள் மறக்க மாட்டாங்க.
So two thousand twenty six எலெக்ஷன்ஸை பொறுத்து எல்லா கட்சியிலும் கூட்டணி யார் யார் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது திரும்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, மேடையில் வந்து எனக்கு தவெக சார்பாக எனக்கு ஒரு டோர் ஓப்பன் இருந்துச்சு, அதை நான் தான் க்ளோஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் வந்து டிவிகே சார்பாக ஒரு டோர் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளிப்படையாக சொல்றாரு.
இல்லை, டிவிகே சார்ந்து வந்து ரொம்ப கிளாரிட்டியாக இருக்காங்க. ஓகேங்களா? அவங்க வந்து ஃபஸ்ட்டு மாநாட்டில் சொன்ன விஷயம் என்னென்னா, நம்மளோட கூட்டணி வரவங்களுக்கு நம்ம ஆட்சியிலையும் பங்கு தருவோம், அதிகாரத்துலையும் பங்கு தருவோம். அது ரொம்ப தெளிவான ஸ்டேட்மெண்ட். அதை நம்ம திருப்பி அதை மட்டும்தான் விஷயமே. ஓகேங்களா? இப்போ நம்ம யார் கூடயும் கூட்டணி போகிறோன்ற அர்த்தம் கிடையாது. நம்மளோட கூட்டணி வர்றது தான் பாயிண்ட். இது ஒன்று. ரெண்டாவது, இப்போ அந்த மொதல் மாநாட்டில் சொன்னனால மொதல் மாநாட்டிலேயே வந்து கூட்டணி அடுத்த நாளே வந்து சேர்ந்தணுன்ற அவசியம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒரு பீரியட் ஆஃப் டைமில் ஜாயின் பண்ணுவாங்க, அவங்களோட அரசியல் சூழ்நிலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம். இப்போது இது பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவரோட கட்சியை பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து இன்னைக்கு டேட்டுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, கட்சியை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான வேலையை பார்ப்போம், டிசம்பருக்கு அப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரி அவங்க ஸ்டாண்ட் சொல்கிறாங்க. பாமக என்றைக்குமே கடைசி நேரம் வரைக்கும் ஊசலாடிட்டு இருப்பாங்க. இப்போ திருமாவளவன் அவர் வந்து அந்த இருப்பு, அந்த அவர் அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, he work out few things. அவர் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுக்கு அப்புறம், சிக்ஸ்டீனில் அந்த பெரு தோல்வி நடந்ததுக்கு அப்புறம் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்டாக பண்ணுறாரு. பிளான் பண்ணி இந்த மாதிரி ஒரு அரசு ஒரு அதிகாரத்தை நோக்கி போகணுன்ட்டு அவர் டி இந்த ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணுறாரு. மக்களின் டிஎம்கேவோட சேர்ந்து ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணுறாரு.
டிஎம்கே கம்யூனிஸ்ட் காங்கிரஸ்.
அதாவது மதவாதத்துக்கு எதிரான பிரச்சாரன்றது தான் அவரோட மெயின் அஜெண்டா. அதை நோக்கி தான் இப்பயும் போயிட்டுருக்காரு. இதில் பிஎம்கே உள்ள வர மாதிரி இருக்குன்ற சமிகைகள் தெரியறனால ஸ்டாலின் அந்த தப்பை பண்ணுவாரா பண்ணல பண்ண மாட்டாரான்னு தெரியல. பட் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக இவர் இருப்பு வந்து அங்கே ஃப்ரீஸ் பண்ணிக்கணுன்றதுனால அவர் அந்த அந்த வேர்ட்ஸ்லாம் சொல்கிறாரு. அதே சொல் அப்படி சொல்கிற திருமாவளவன் அவரே வந்து நான் யாரை நம்பியும் கிடையாது, நாளைக்கு நான் த எலெக்ஷனை நிற்காம கூட நான் நிற்பேன் இருப்பேன் அப்படின்னு. ஏன்னா அப்படி தானே இருந்தாங்க ஆரம்பத்தில். அது அந்த பாயிண்ட்டையும் சொல்கிறார். ஓகேங்களா? அவரோட பா இது என்னென்னா வந்து அவ அந்த அவர் எதிர்பார்த்த கோலை அச்சீவ் பண்ணணுன்றதுக்காக அவர் பண்ணுறாரு. கொஞ்சம் அவர் உள்ளுக்குள்ளே ரொம்ப உள்ளே போயிட்டாரோன்ற எனக்கு ஒரு ஃபீல். கொஞ்சம் ப்ரீத் அவுட் பண்ணிட்டு வெளியிருந்து அந்த பாக்ஸ் விட்டு வெளியிருந்து பார்க்கணும், பார்த்தா கொஞ்சம் ரியாலிட்டி டிஃப்ரென்ஸ் தெரியுன்றது. ஏன்னா அடுத்த எலெக்ஷன்ல இவங்க பண்ணுற அட்டுழியத்துக்கெல்லாம் அடுத்த வாட்டி ஆட்சிக்கு வருவாங்களான்னு தெரியல. என்னென்ன முதல்வர் என்னென்னா சொல்லிக்கலாம், முப்பத்தி ஒன்றில் கூட நாங்கள் தான் சொல்லி கனவு கூட கண்டுக்கலாம். அது போய் பாருங்கள், ஜாலியாக போயிட்டு ஊட்டி தானே போயிருக்காரு.
ஊட்டி.
ஊட்டியில் பேருக்கு சொல்லலாம் நலத்திட்டங்கள்லாம் கொடுக்குறேன், ஏன் அது இங்கேருந்தே பட்டன் தட்டி தானே எல்லாத்தையுமே செய்கிறாரு. அதுக்கு மட்டும் ஏன் நேரில் போகணுன்னா கோடைக்காலம் என்ஜாய் பண்ணுறாரு, கூட சேர்ந்து நாலு வேலை இருக்குன்ற மாதிரி பண்ணிட்டு என்ஜாய் பண்ணுறாரு. அவருக்கு ரியாலிட்டியே தெரியல. இப்போ இங்கே என்னென்ன பாருங்க, கரெக்டாக அவர் ஊட்டி போகிறாரு, இங்கே மறுபடியும் ரைடு ஆரம்பிக்கிறாங்க, இடி ரைடு.
இடி.
அந்த அளவுக்கு தான் இருக்குது அவர் அரசு. அந் இது தெரிஞ்சிருக்க வேணாமா அவருக்கு? ஒரு முதல்வராக இவர் போகிறாரே, இடத்த காலி பண்ணிட்டு போகிறோமே, வேற ஆளுங்க வந்து இதை நோண்டுவாங்கன்ற ஒரு அந்த ஒரு தொலைநோக்கு பார்வை கூட அவர்கிட்ட இல்லை. இல்லை இருந்திருந்தாலும் இதெல்லாம் சேஃப் கார்ட் பண்ணி வச்சிருக்கணும். அதுதான் ஒரு ரூலரோட இது அழகு. அது கூட இல்லாமல் அவர் பாட்டுன்னு ஜாலியாக டூர் போயிருக்காரு.
சரி, இப்போ இப்போ வந்து முக்கியமான கூட்டணி வந்து அதிமுக பாஜக கூட்டணி இருக்கு. இந்த கூட்டணியில வந்து தவெக போவாங்களா அப்படின்ற பேச்சு இருக்கு. ஆனா நிர்மலா என்ன சொல்றாருன்னா, நாங்க பிஜேபி கூட்டணிக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதிமுகவுக்கும் டிவிகேக்கும் ஒரு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. அவங்க வந்து கூட்டணி போறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு பேசப்படுது. எப்படி பாக்குறீங்க?
இது இது ஆரம்பத்துலேருந்தே டாக் ஓகேங்களா. அது சாஃப்ட் கார்னர்ன்ற மாதிரி கிடையாது. ஏன் இந்த டாபிக் வந்ததுன்னா, விஜயனா வந்து பெருசாக விமர்சிக்கல அதிமுக பற்றின்றனால இந்த டாக் வந்தது.
இப்போ வரலையும் பெருசா விமர்சிக்கல.
ஒரு தடவை ரெண்டு தடவை பேசியிருக்காரு. அது மெயின் அஜெண்டா கிடையாதுன்றது தான் பாயிண்ட். இப்போ இன்னைக்கு ஏடிஎம்கே ரூலிங்ல இருந்தால் இன்னத்துக்கு ஏடிஎம்கே டிஎம்கேயோட அதிகமாக அடிபட்டுருக்கும் ஓகேங்களா. ஏன்னா வந்து ஏ டிஎம்கேல ஹைனாஸ் நிறைய இருக்காங்க, ஏடிஎம்கேல அவ்வளோ ஹைனாஸ் இல்லை. அதனால இன்னும் மோசமாக அடிபட்டிருக்கும் ஏடிஎம்கே ரூலிங்ல இருந்தா. டிஎம்கேவாவது கொஞ்சம் ஃபேர் ஃபைட் கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஃபேராக கொடுக்கல, அன்ஃபேராக தான் கொடுக்குறாங்க. பட் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏடிஎம்கேல அந்த நிலைமை கூட இருந்திருக்காது, இன்னும் மோசமான நிலைமை தான் இருந்திருக்கும். ஏடிஎம்கே பற்றி இப்போ விமர்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்றது தான் பாயிண்ட். அவங்க ரூலிங் பார்ட்டியாக இருந்தால் கண்டிப்பாக அவங்கள பற்றி விமர்சிக்கணும். ஆனால் அது சமயம் கூட்டணின்ற மேட்டர் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து அவர் மேடையில் சொன்ன விஷயம் அரசியல் எதிரி டி டிஎம்கே, கொள்கை எதிரி பிஜேபின்றது தான். இதில் மற்ற எந்த Political பார்ட்டி பற்றியுமே அவர் சொல்லலை. வெறும் ஏடிஎம்கே பற்றி மட்டும் இல்லை, வேற எந்த Political பார்ட்டியுமே அவர் விமர்சனம் பண்ணல.
எந்த பார்ட்டி?
ஸோ அப்போ எல்லாருக்கான டோ அந்த டோர்ஸ்லாம் ஓப்பனில் தான் இருக்குது. அவர் க்ளோஸும் பண்ணல, இல்லை க வலுக்கட்டாயமாக கைப்பிடிச்சி உள்ளேயும் கூப்பிட்டு வரல. டோர் ஓப்பனில் இருக்குது மற்ற Political பார்ட்டிஸ், அவ்வளோதான். அது இவர் சுற்றுப்பயணம் போகும்போது அது நாளாக நாளாக அந்த அந்த தேர்தல் கூட்டணிகள் கணக்குகள் மாறும். ஒருத்தராக வந்து ஜாயின் பண்ணுவாங்க. இதோட பீக் வந்து டிசம்பரில் இருக்கும், ஹையஸ்ட் பீக். அதாவது டே ஒன்லேருந்தே சேர்றவங்க இருப்பாங்க, டே கட்சி எலெக்ஷனுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் சேர்றவங்க இருப்பாங்க. ஆனால் இதோட பீக் வந்து டிசம்பரில் இருக்கும், நம்ம பார்க்கலாம். அன்னைக்கு அதிமுக வந்து டி பிஜேபியோட தான் கூட்டணியில் இருக்குன்ற பட்சத்தில் நம்ம வேற வழி கிடையாது, அவங்களோட நம்ம சேர முடியாது. அதுதான் வந்து ரியாலிட்டி. அதை தான் வந்து நிர்மல் சாரும் தெளிவுபடுத்தியிருக்காரு.
சரி, இப்போ வந்து அரசியல் களத்தை எடுத்துக்கிட்டால் ஒரு வருஷம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய கட்சிகளாக க பூத் கமிட்டிலாம் மிக ஸ்ட்ராங்காக வச்சிருக்க ஏடிஎம்கே டிஎம்கே இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது டிவிகேவோட செயல்பாடுகள் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது அப்படின்ற விமர்சனம் இருக்குது. ஏன்னா கட்சியோட இப்போ வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு மீட் நடந்துச்சு. அதுக்கு அடுத்து எப்போ மீட்னா அடுத்த மீட் என்ன, அடுத்த ஒர்க் என்ன அப்படின்னு தெரியுது. அப்போ நம்ம எப்படி அடுத்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸுக்கு ஸ்ட்ராங்காக போகணும் ஒரு கொஷின் இருக்குல்ல?
இல்லை இல்லை, ஒன் ஸ்டெப் அட் அ டைம்னு இருக்குது. நம்ம ஒன் இயர் பார்க்கணும். இது ஒரு மூ ஒன் இயர்னா லைக் இன்னும் ஒன் இயர் கூட கிடையாது, ஒன் இயர் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஏன்னா அந்த ஒரு டென் டேஸ் பிஃபோர் தான் வந்து அந்த ஃபோர்த் இயர் ஆஃப் இது கொண்டாடினாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி எலெக்ஷன் டைம் அதெல்லாம் இருக்குது. ஒரு forty five days fifty days before அதெல்லாம் கால்குலேட் பண்ணணும். ஸோ ஒரு ten to eleven months time தான் இருக்குது சொல்லப்போனால். இந்த டென் டு லெவன் மந்த்ஸ் டைமில் வந்து நம்ம என்ன மாதிரி பாலிடிக்ஸ்லாம் செய்ய போகிறோம்னு இருக்குது. இதில் மெயின் வந்து மக்களை போய் சந்திக்கணும், அது வந்து தேர்தலுக்காக. ஆனால் இது கட்சியை வலுப்படுத்துகிற விஷயங்கள் இதெல்லாம் இருக்குது. இப்போது நீங்கள் கட்சின்றது இப்போது இதெல்லாம் வந்து டிஎம்கே வந்து ஃபேராக சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து இது இருக்கா, பூத்தில் நிற்க வைக்கிறதுக்கு கூட ஆள் இருக்கா, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்பாங்க. இப்போ அந்த ப்ராப்ளம்லாம் அட் வந்து அட்ரஸ் பண்ணப்படுது. ஓகேங்களா? அவங்க சொல்கிறனால கிடையாது, ஒரு Political பார்ட்டிக்கு என்னென்ன தேவைகளோ அது எல்லாமே அட்ரஸ் பண்ணணும். They starting from scratch. அதுக்கு சில இதெல்லாம் சில டைம் தேவைப்படும்.
அதான் சார், அந்த ஸ்க்ராட்ச்லேருந்து ஒர்க் பண்ணுறாங்களா சார்? அந்த அந்த ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ஏன்னா ஒரு வருஷம் தான் இருக்குது அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குல்ல. அவங்க எப்படி நல்லா ஒழுங்காக ஸ்ட்ராங்காக வேலை செஞ்சது தானே அவங்கள நோக்கி மற்ற கூட்டணிகள் கட்சிகளே வருவாங்க.
இல்லை, நான் ஒரு பாயிண்ட் நம்ம மறந்துடுறோம். ஆட்சி அமைக்க போகிறது இந்த வந்து பொல் விஜயண்ணா, ஓகேங்களா? இந்த Political பார்ட்டியில் இருக்கிற ஒவ்வொரு கடைசி தொ கடை தொண்டன் வரைக்கும் தொண்டன் தான் போய் ஆட்சி அமைக்க போகிறோன்றது. இந்த பார்ட்டிக்கு ஸ்ட்ரக்சரே இல்லைனாலும் ஓகேங்களா, யாருமே இல்லை, விஜயண்ணா மட்டும் இருக்காங்க, தொண்டர்கள் மட்டும் தான் இருக்காங்க. அதை தவிர வேறு போஸ்டிங்கே இல்லைனாலுமே சரி, நான் ரியாலிட்டி பேசுவோம். எலெக்ஷன் நிற்க போகிறது கேண்டிடேட்ஸ் தான் நிற்க போகிறாங்க. இங்கே இருக்கிற மாவட்ட செயலர் தான் நிற்கணும், இதில் தான் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. விஜயண்ணா சொன்னார்னா எல்லாரும் போய் வேலை செய்ய போகிறாங்க, இதுதான் நடக்க போகுது, ஓகேங்களா? ஆனால் ஆனாலும் ஒரு செக்ஷன் ஒன்று வேணுன்றதுக்காக ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. இது தனி, மக்களை சந்திக்கிறது தனி. இந்த ரெண்டு பார்ட்டுமே தனி. இந்த ரெண்டுத்தையுமே
அதான் சார், மக்கள் வந்து விஜய்ன்ற ஃபேஸ்க்காக கட்சியை பார்க்குறாங்க அப்படின்னு. ஆனால் ஓட்டு போடும்போது தன் தொகுதியில் யார் நிற்கிறாங்கன்ற ஒரு ஃபேஸ் வேல்யூ பார்ப்பாங்கல்ல, அந்த ஃபேஸ் வேல்யூ அவங்க இப்போ வந்து டிவிகேல அதை உருவாக்குறாங்களா?
எல்லா தடவையும் அப்படி கிடையாது. எல்லா எல்லா தடவையும் அப்படி கிடையாது. இப்போ டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஜெயலலிதா அம்மா தனியாக நின்றாங்க, ஓகேங்களா? இரநூத்தி முப்பத்தி நாலு சின்ன சின்ன கட்சிகளை வந்து அவங்க சின்னத்துலேயே நிற்க வச்சாலும் தனியாக தான் நின்னாங்க.
அதான் ஜெ ஜெயலலிதாக்குன்னு ஒரு
இருங்க இருங்க, அந்த இடத்துல அங்கே ஃபேஸ் யாருன்னா ஜெயலலிதா அம்மா தான் ஃபேஸ், ஓகேங்களா? டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் மோடியா லேடியான்னு கேட்கும்போது இந்த நாற்பது கேண்டிடேட்ஸ் முப்பத்தி ஒன்பது கேண்டிடேட்ஸ் ஃபேஸ் கிடையாது, ஜெயலலிதா அம்மா தான் ஃபேஸ். அதை வந்து நம்ம மறந்துடுறோம்.
அதான் சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், அவங்க தான் ஃபேஸு. ஆனால் ஃபேஸாக இருந்தாலுமே அவங்களுக்கு அடுத்தபடியாக second level leaders, third level லீடர்ஸ்னு எல்லா இடத்துலையும் இருப்பாங்களா? அது வந்து டிவிகேல இல்லைன்றதானே விமர்சனமாக இருக்குது.
அதான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு ஒரு எலெக்ஷன் இப்போ ஒரு Political பார்ட்டி சர்வைவ் ஆகிறதுக்கு இந்த விஷயங்கள்லாம் தேவை. Second level leaders, third level லீடர்ஸ்லாம் அது டே ஃபர்ஸ்ட் டேவே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ விஜயனாவோட ஒரு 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 பார்வையில் ஒரு twenty five next twenty five இயர்ஸ்க்குன்னு ஒரு ஐடியா பண்ணி தான் வந்திருப்பாங்க இந்த விஷயத்துக்குலாம். அது அந்த அந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கும் செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் கொள்கை சம்மந்தப்பட்டு செய்கிறது இருக்குது, க Political பார்ட்டியில் ஸ்ட்ரக்சரைஸ் பண்ணுற விஷயங்கள் இதெல்லாமே இருக்குது. அதுக்காக டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இது நடக்க போதான்னு கிடையாது. ஒன் இயர்லேயே இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் இந்த Political பார்ட்டிக்கு என்னென்ன மாதிரி ஒரு அப்கிரேடிங் வரும்ன்றது தனி, ஆட்சி அமைக்கிறது தனி. ஆட்சிக்கும் கட்சிக்கும் ஆக்சுவலாக சம்மந்தம் இருக்கக்கூடாது, ஓகேங்களா? இருந்தால் அது வந்து ஊழலுக்கு தான் போய்.
வ- வழிவகுக்கும். ஓகேங்களா? அது இப்போ நமக்கு தேவை கேண்டிடேட்ஸ் தான், லீடர்ஸ் தேவை தான். அந்த இடத்துல அந்த தொகுதிக்கான லீடர்ஸ் வேணும். அந்த லீடர்ஸ் வந்து அஹ், இந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் இருக்கணுன்ற அவசியமும் கிடையாது. இல்லை கட்சியில் இருக்கிறவங்க போஸ்டிங்கில் இருந்து தான் ஆகணுன்ற அவசியமும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு காலம்லாம் எங்கேயும் கிடையாது. நீங்கள் எந்த கட்சியில இந்த போஸ்டிங்ல இருந்தால் தான் நீங்கள் எம்எல்ஏல நிற்க முடியுன்ற மாதிரிலாம் கிடையாது.
அப்படின்னு.
ஒரு சாதாரண ஆள் கூட நிற்கலாம். ஓட்டர் ஐடி இருந்தால் யார் வேணா நிற்கலாம். இருபத்தஞ்சு வயசு மேலே இருக்கிறவங்க யார் வேணா நிற்கலாம். அந்த அதுதான் நமக்கு தேவை. நம்ம வந்து இப்போ நம்ம மறுபடியும் சொல்கிறேன், இப்போ ஒன் இயர் டைமில் நம்ம பார்க்க வேண்டியது ரெண்டு பார்ட். ஒரு Political பார்ட்டி அவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்தன் ஆகுறாங்க அவங்களோட ஸ்ட்ரக்சரில், ரெண்டாவது மக்களை போய் சந்திக்கிறதுக்கு, எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு கேண்டிடேட்ஸ் நம்ம என்னதான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் கேண்டிடேட்ஸ் போட்டாலும் இந்த எலெக்ஷனில் ஃபேஸ் வந்து விஜயானா தான். ஓகேங்களா? இப்போ அந்த கேண்டிடேட்ஸ் இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் வந்து எங்கேயும் வானத்துலேருந்து குதிக்கல. அதே ஊரில் பிறந்து வளர்ந்து அந்த ஊரில் இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து அங்கே இருக்க பெரியவங்களையும் சின்னவங்களையும் பா கூட வளர்ந்தவங்க தான் அவங்களாம். அதனால வந்து அந்நியர்களும் கிடையாது. ஓகேங்களா? ஓட்டு போட போகிறது விஜயனாக்காக. இவங்க நாளைக்கு வளர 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 இவங்களுக்கான ஃபேஸ் ஃபேஸ் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும், இவங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸும் வளரும். இங்கே கண்ட்ரோல்ன்றது ரொம்ப முக்கியம். ஒரு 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 டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் நம்ம என்ன எதிர்பார்த்தோம், ஸ்டாலின் வராரு, மாற்றம் தர போறாருலாம் வந்து இந்த பிரச்சாரத்தெல்லாம் பார்த்துன்னு he'll be having his iron rod, அந்த ஒரு ஒரு பெரிய ஒரு கட்டுக்கோப்பான ஒரு விஷயம் நடக்கும்னு பார்த்தோம். டிஎம்கே அப்படியாப்பட்ட ஒரு பார்ட்டி தான் அப்படின்ற மாதிரி அதை அதை தாண்டி இப்போ இப்போ ஸ்டாலின் டூ பாயிண்ட் டூ அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் அப்படி நடக்கலை. உள்ளாட்சி தேர்தல் நடக்கிற வரைக்கும் தான் அதெல்லாம் இருந்தது. உள்ளாட்சி தேர்தல் நடந்தது, மொத்தம் எல்லாம் வந்து அவங்கவுங்க கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்க. பார்ட்டி இன்னைக்கு ஒருத்தர் கண்ட்ரோலில் கிடையாது, தனித்தனியாக உடஞ்சு கிடையாது டிஎம்கே. அது வெளியே தெரியாது. ஏன்னா அது வந்து செவன்டி ஃபைவ் இயர்ஸ் பார்ட்டின்றனால அவங்களுக்கு தெரியாது. அவங்கவுங்களோட கலை அவங்கவுங்களுன்ற மாதிரி இருக்குது. அது ரொம்ப டேஞ்சர். அதாவது சில விஷயம் சென்ட்ரலைஸ்டாக தான் இருக்கணும், சில விஷயம் டீசென்ட்ரலைஸ்டாக இருக்கணும். எது டீசென்ட்ரலைஸ்டாக இருக்கணும்னா வார்டு மாதிரி ஒரு விஷயம் அது டீசென்ட்ரலைஸ்டாக இருக்கிறது வேறு. ஆனால் ஆட்சின்னு அமை வரும்போது அது சென்ட்ரலைஸ்டாக தான் இருக்கணும் பவர். அது என்னைக்கு சென்ட்ரலைஸ்ட் பவர் விட்டு நகர்ந்து போகுதோ அன்றைக்கி அந்த ஆட்சி ஒழுங்காக நடக்காது. அதுதான் இன்னைக்கு டிஎம்கேல நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு தப்பு டிவிகேல நடக்காது.
ஸோ நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.